என் பாதைகளின் நடுவே பயணம் நீ, என் துன்பங்களின் நடுவே இன்பம் நீ, என் வலிகளின் நடுவே ஆறுதல் நீ, என் வாழ்க்கையின் நடுவே வழியும் நீ, என் சுவாசத்தின் நடுவே மூச்சும் நீ. மொத்தத்தில் நான் நீயே. என் அருகில் நீ இல்லை என்றாலும் என் எண்ணங்களிலும் சிந்தனைகளிலும் நீ மட்டும்தான். நான் உன்னை நேசிக்கும் அளவு நீ என்னை நேசிக்க வேண்டாம். ஆனால் என் நேசம் எவ்வளவு என்று புரிந்து கொண்டாலே போதும். நீ என்னிடம் காட்டிய அன்பையும் பேசிய வார்த்தைகளையும் வேறு எவருடனும் பகிர்ந்து விடாதே. அவை இரண்டும் எனக்கு மட்டுமே உரித்தானவை. விடுகின்ற பொழுதுகளெல்லாம் உன்னருகில் விடிய வேண்டும். பிரிகின்ற என்னுயிரோ உன் மடியில் பிரிய வேண்டும். கோடி நட்சத்திரங்கள் மிளிர்ந்தாலும் ஒரு நிலவு பார்வையை தட்டி பறித்துச் செல்வது போல் ஆயிரம் பார்வைகளிலே அந்த ஒரு பார்வையால் மட்டும் என் மனதை அள்ளிச் சென்றவள் நீ அடி. தனிமை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது, சந்தோஷமாயிருந்தது உன்னை சந்திக்கும் வரையில்.